ஓம் சாய்ராம். ஊரப்பாக்கத்தில் அமைந்துள்ள ஜனனி சித்த வர்மா மருத்துவமனையில் மற்றும் ஸ்ரீ சாய் வரம் எஜுகேஷன் அண்ட் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இணைந்து நடத்தும் சித்தா வர்ம கலையின் மருத்துவ இலவச மருத்துவ முகாம் நம்முடைய சாய் சொந்தங்களுக்காக பிரார்த்தனை கோவில் நடைபெற்று பல சாய் சொந்தங்கள் அதில் பலன் வருகிறார்கள். நீங்களும் பலனடைய வேண்டும் என்றால் வியாழந்தோறும் மாதத்துக்கு ஒரு முறை இந்த சித்த மருத்துவம் நடந்து வருகின்றது. அனைவரும் வந்து இதனை பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் சாய்ராம். இதே போல் தாம்பரத்தில் அமைந்துள்ள யூனிட்டாஸ் மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலும் நம்முடைய அஹ், யூனிட் ஸ்ரீ சாய்வரம் எஜுகேஷனல் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் இணைந்து நடத்தும் பல மருத்துவ இலவச முகாம்களும் நம்முடைய இந்த பிரார்த்தனை கோபுரத்தில் கீழ்தளத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதை எல்லோரும் பயன்பெற்று இந்த மாதிரி சாய் சொந்தங்கள் மற்றவர்களுக்கும் சொல்லி அந்த மருத்துவ சேவையை உபயோகித்துக் கொள்ளுமாறு நம்முடைய ச- பிரார்த்தனை கோபுரத்தின் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். ஜெய் சாய்ராம். ஓம் சாய்ராம்.